வணக்கம். News four செய்திகள். பெருநகர சென்னை மாநகராட்சி சோழங்கநல்லூர் மண்டலம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். தமிழ்நாடு அரசின் முதல்வரின் முகவரித்துறை சார்பில் பெருநகர சென்னை மாநகராட்சி சோழங்கநல்லூர் மண்டலம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று துரைப்பாக்கம் மேட்டுக்குப்பம் பகுதியில் உள்ள பிள்ளையார் கோவில் தெரு ஏலீம் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச. அரவிந்த் ரமேஷ் தொடங்கி வைத்து பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உள்ளிட்ட பதிமூணு துறைகள், நாற்பத்தி மூணு சேவைகள் சார்ந்த உயரதிகாரிகள், அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து அவர்களது கோரிக்கைகளை மனுக்களாக பெற்றுக்கொண்டனர். இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களில் உரிய தீர்வு காணப்படும் என்று அரசு அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகள் கூறினர். இந்த முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கான ஒருங்கிணைப்பு பணிகள் அனைத்தையும் திமுகவின் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர் மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் நகரமைப்பு நிலைக்குழு உறுப்பினருமான கா. ஏகாம்பரம் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.